சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குட் news. அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு பதினெட்டு சதவீதம் வரை அகவிலைப்படி உயர்வு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு பதினெட்டு சதவீதம் வரை அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு முன்னதாக ஓய்வு பெற்றவர்களுக்கு பதினெட்டு சதவீதமும் அதன் பின்னர் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒன்பது சதவீதமும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரம் ரூபாய் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் உயரும். இதனால் தொண்ணூற்றி மூன்றாயிரம் ஓய்வூதியர்கள் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் அரசு துறை ஓய்வூதியர்களுக்கு தொடர்ச்சியாக அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும் நிலையில் அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இறுதி முதல் அக்டோபர் மாதத்துக்கு பிறகு அகவிலைப்படி உயர்வு மறுக்கப்பட்டது. இதை எதிர்த்து பல போராட்டங்கள், நீதிமன்ற வழக்குகளை தொடர்ந்து அகவிலைப்படி உயர்வு படிப்படியாக வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த மாத ஓய்வூதியத்தில் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு முன்னதாக ஓய்வு பெற்றவர்களுக்கு பதினெட்டு சதவீதமும் அதன் பின்னர் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒன்பது சதவீதமும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் இரண்டாயிரம் முதல் ரூபாய் நான்காயிரம் வரை ஓய்வூதியம் உயரும். தீபாவளிக்கு முன்னதாக அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழக போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு பதினெட்டு சதவீதம் வரை அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு முன்னதாக ஓய்வு பெற்றவர்களுக்கு பதினெட்டு சதவீதமும் அதன் பின்னர் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒன்பது சதவீதமும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரம் ரூபாய் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் உயரும். இதனால் தொண்ணூற்றி மூன்றாயிரம் ஓய்வூதியர்கள் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தீபாவளிக்கு முன்னதாக அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் உயர்த்தப்பட்டது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.